அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்னைக்கு மணத்தக்காளி வத்தல் குழம்பு எப்படி அப்படின்னு பார்ப்போம். தக்காளி வெட்டியிருக்கேன், சின்ன வெங்காயம், ஒரு பீஸ் மாங்காய், முருங்கைக்காய், பூண்டு ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? எல்லாம் டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறீங்க? எங்கள் வீட்டில் இன்றைக்கி பாப்பா ஸ்கூல் போகல, அதனால் சமையல் லேட்டு. ஏன்னா காலையில் 4 மணிக்கே முடிஞ்சிடும். வெயில் மழைலாம் எல்லா ஊர்லேயும் எப்படி இருக்குது? எங்கள் ஊரில் நேற்றுலாம் நல்ல மழை. வாங்க, எப்படி பண்ணுதுன்னு பார்ப்போம். கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். நல்லா நிறையாவே ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கிறோம். வெந்தயம், சின்ன வெங்காயம், இந்த பக்கம் வத்தல் குழம்புக்கு சிறுபருப்பு தாளிக்கிறதுக்கு அரைச்சிருக்கேன் அடுப்பில். அது ரெண்டும் கரெக்டாக வரும். சிறுபருப்பு வச்சுக்கிறோம். பூண்டு போட்டுக்கிடுவோம். நல்லா சிவக்க வதங்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா சிவக்க வதங்கினதும் இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறோம். தக்காளி அப்படியே நல்லா அதில் மசிஞ்சிடணும். பருப்பு போட்டுக்கலாம். இந்த பக்கம் பருப்பு ரெடி ஆகிடுச்சு, தாளிக்கிறதுக்கு.
தக்காளி இந்த அளவுக்கு வதங்கணும். வதங்கிட்டு தான் அடுத்து வீட்டில் அரைச்ச மசாலா பொடி சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். கொத்தமல்லி, வத்தல், சீரகம், எல்லாம் மிளகு, கடுகு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச பொடி போட்டாச்சு. கொத்தமல்லி பொடி கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். அது உரப்பாக இருக்கும், அதனால கொஞ்சம் கொத்தமல்லி. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். முருங்கைக்காய் போட்டுக்குவோம். முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன். உப்பு போட்டுக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு. மூடி போட்டு மூடி வச்சாச்சு.
என்ன பண்ணுறீங்க?
நான் போய் தேங்காய் அரைச்சி, தேங்காய் வெங்காயம் எல்லாம் அரைச்சேன். பாப்பா குளிச்சுட்டு வந்துட்டா இப்போ தான் வந்துட்டு.
இப்பதான் குளிச்சேன்.
நான் போய் தேங்காய் எல்லாம் அரைச்சிட்டு வரேன். பாய்.
நான் அரைச்சிட்டா?
5 நிமிஷம் அரைச்சிட்டு வரேன்.
விசேஷம் பார்க்கலாமா? வாவ், கொதிச்சிச்சு. குழம்பு கொதிச்சிச்சு. எங்கள் அப்பா வந்து இன்னைக்கு சாப்பாடு கொண்டு போகாம போயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து கடையில் போய் கொடுக்க போகிறோம். நானும் ஃபஸ்ட் டைம் தான் எங்கள் அப்பா கடைக்கு வந்து இன்னைக்கு போக போகிறேன்.
கட்டியாச்சு. அப்பா கடையில் அப்பா வேலை பார்க்கறது கடை.
எப்படினாலும் எங்கள் அப்பா அங்கே தான் வேலை பார்க்க. ஸோ அப்பா கடை சும்மா.
அது ஊரா கடை, அப்பா கடைன்னு சொல்லாத.
அப்பா வேலை பார்க்கலா? அப்பா தானே டீ மாஸ்டர்.
ஒரு மாங்காய் ஒரு பீஸ் போட்டுருக்கேன்.
அது என்ன ஒன்று?
சும்மா டேஸ்ட்டு.
இதுக்கு அடுத்து புளி கரைசல்.
புளி கரைசல் ஊற்றியாச்சு.
மணத்தக்காளி அது எங்கே தப்பு இதா இருக்கு.
மணத்தக்காளி கொஞ்சம் நேரம். மணத்தக்காளி வயிறு புண்ணு எல்லாம் ஆற்றும். இது யாருமே வயிறு வலி தான், அதுக்காண்டி தான் இன்னைக்கு வச்சது.
குற்றால மசாலா அவங்க கொண்டு வந்தாங்க. 20 ரூபா ஒரு பாக்கெட்டு. நீங்கள் வந்துச்சுன்னா நீங்களும் வாங்குங்க, நல்லது உடம்புக்கு.
போட்டு வச்சா நல்லது, உடம்புக்கு நல்லது, வயிறு வலி நல்லா கேட்கும்.
மணத்தக்காளி கீரையும் இருக்கு.
மணத்தக்காளி
எண்ணெய் ஊற்றிட்டு
மணத்தக்காளி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் மட்டும்.
எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு.
தக்காளி எங்க
எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கடுத்து மணத்தக்காளி.
நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன்.
மணத்தக்காளி அது அப்படியே அந்த சுண்டத்தை மாதிரி பொரிஞ்சு வரும் மேலே அன்னைக்கு. இப்போ வந்து இது வந்து இருமா அந்த சைடு மணத்தக்காளி பொரிச்சு இப்போ இதில் வந்து இந்த குழம்புல வந்து ஊற்றிட்டோம்.
சரி, இதில் ஊற்றிடுவோமா? அவ்வளோதான். மணத்தக்காளி வத்தல் குழம்பு எல்லாரும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் உண்மையிலே.
மணத்தக்காளி ரெடி.
வயிற்று புண்ணு வயிறு வலிக்கு நல்லது, அல்சர் உள்ளவங்களுக்கு நல்லது.
சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அம்மா வந்து இப்போ டிஃபன் வைக்க போகிறாங்க. என்னம்மா டிஃபனுக்கு வந்து வைக்க போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு காவியா டிஃபன் கிடையாது. வீடியோவில்
அப்பா டிஃபன் சாதம். சாதம் வச்சதுக்கப்புறம் குழம்பு ஊற்றிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா கடைக்கு முன்னாடி வந்து ஒரு மார்க்கெட் உண்டு. அங்கேயும் போய் காய்கறிலாம் வாங்கிட்டு நான் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். என்னம்மா?
பாருங்க, மணத்தக்காளி குழம்பு காட்டு.
மணத்தக்காளி குழம்பு. மணத்தக்காளி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். ஐயோ பொட்டி விழுது. என்னம்மா?
பருப்பு கடை பருப்பு.
பருப்பு கடைசல், மணத்தக்காளி குழம்பு, சாதம் இதெல்லாம்.
சரி, நம்ம சாப்பிட்றதுக்கு அப்புறமா போவோம்.
அடுத்து சாப்பிட்டுட்டு நாங்கள் பஸ் ஏறி போகலாம். பாய் சொல்லிடு.
நம்ம சாப்பிட்றதுக்கு வச்சாச்சு. பருப்பு கடைசல், மணத்தக்காளி குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்க.
சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லு. அதான் தக்காளியோட சாப்பிடணுமா?
செமையாக இருக்குது. பருப்பு எடுத்து அதோட மணத்தக்காளி குழம்பு வச்சு ரெண்டு வெள்ளைப்பூடும் எடுத்து வச்சு சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.
சரி, பாய்.
பாய். மார்க்கெட்டு போயிட்டு சாப்பாடை கொடுத்து வரோம்.
வரோம்.
எடுத்து வச்சாச்சு.
பாய் பாய்.
போயிட்டு வரோம். பாய்.